رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து ஹதீஸுகளை கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடைசியாக ஜனாசாவிற்காக அழுவது மற்றும் ஜனாசாவை ஜனாசாவுக்குரியவர்களுக்கு ஆறுதல் சொல்வது தொடர்பான அலகிலே ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸை நாங்கள் படித்திருந்தோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது செய்தி. அனிமினி மசூதின் ரதியல்லாஹு அன்ஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية متفق عليه. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் கன்னத்தில் அறைந்து கொண்டு பக்கட்டை கிழித்து கொண்டு ஜாஹிலிய காலத்தில் மக்கள் கதறி அழுததைப் போல சொன்னதைப் போல வாசகங்களை சொல்லிக்கொண்டு அழுகிறானோ அவஸ்தைப்படுகிறானோ அவன் எங்களை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கிறது. இந்த செய்தியில் ஜனாசாவோ பொதுவாக ஏதாவது ஒரு முசீபத்தோ ஒரு முஸ்லிமுக்கு நடந்தால் அவன் அதில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் பொதுவாக நாங்கள் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இங்கே எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், பொதுவாக எல்லோரும் ஏதோ ஒரு அடிப்படையில் கவலையோடும் சோதனையோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வடிவங்கள் வித்தியாசப்படுகிறது, ஆனால் அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. எல்லோரும் ஏதோ ஒரு அடிப்படையில் சோதனையோடும் கவலையோடும் கஷ்டங்களோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வித்தியாச வித்தியாசமான கஷ்டங்கள் சோதனைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படியான சோதனையாக இருந்தாலும் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அதில் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் அவனுக்கு காட்டுகின்ற வழிகாட்டலாக, அவனுக்கு செய்கின்ற உபதேசமாக இருக்கிறது. எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹு தாலா என்னத்தை நாடினானோ அது நாங்கள் எப்படி இருந்தாலும் நடக்கத்தான் போகுது. எங்களோட நம்பிக்கை என்ன? எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் என்ன நாடுறானோ, இந்த உலகத்தில் என்ன நடக்கணும் நாடுறானோ அதை யாரும் தடுக்கலாமா? நாங்கள் கவலைப்பட்டோ அல்லது இஸ்லாத்தை விட்டு போட்டு போயோ அல்லாஹு தாலா பாதுகாக்கணும், அல்லது அல்லாஹை பற்றி மோசமாக கதைச்சோ ரசூல்லாவை பற்றி மோசமாக கதைச்சோ அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்கணும். எது செஞ்சாலும் எதுவும் நடக்க போகிறதில்லை, ஒன்றும் ஆக போகிறதில்லை. அல்லாஹ் நாடினது என்ன செய்யத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. எனவே அதில் நாங்கள் பொறுமையாக இருப்பது எங்களுடைய கடமை. அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை நேசிச்சிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களை சோதிக்கிறார். சோதனையில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொள்கிறான். யார் கோபிக்கிறாங்களோ, அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தை திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளலையோ அவங்கள அல்லாஹு தாலா கோபிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்போ எங்களுக்கு சோதனை வருது என்றால், கஷ்டம் வருது என்றால் அல்லாஹு தாலா எங்களை நேசிக்கிறான் என்பதற்கான அடையாளமாகத்தான் நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர எங்களோட வாழ்க்கையில் துன்பம் நிலக நிகழ்கிறதாக எல்லாம் முடிந்து விட்டதாக நாங்கள் என்ன செய்யக்கூடாது, நினைத்து விட கூடாது. பொதுவாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்குறோம், அவங்களோட வாழ்க்கை இன்பமாக இருந்தால்தான் கவலைப்பட்டார். அவங்க நினைக்கிறதெல்லாம் சாத்தியமானா கவலைப்பட்டார். என்றால் நம்ம நினைக்கிறதெல்லாம் இந்த உலகத்தில் நம்மளுக்கு கிடைக்குது, ஒருவேளை அல்லாஹு தாலா எங்களோட நன்மைக்கெல்லாம் கூலியை இந்த உலகத்தில் தந்துட்டு மறுமையில் ஒன்றுமில்லாமல் ஆக போகிறோமோன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அவங்க கவலைப்பட்டாங்க. ஏன்? நன்மைக்குரிய கூலி இந்த உலகத்தில் கிடைக்கிறது யாருக்கு? முழுமையாக நன்மைக்குரிய கூலியை இந்த உலகத்தில் கொடுத்து அல்லாஹு தாலா முடிச்சிடுறது யாருக்கு? காபிர்களுக்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த உலகத்தில் நன்மை செய்வாங்க. அவங்க அடுத்த ஆட்களுக்கு தர்மம் செய்வாங்க, அடுத்த ஆட்களுக்கு தொழில் கொடுப்பாங்க, நல்ல விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதுக்குரிய பரிகாரத்தை அல்லது அதுக்குரிய கூலியை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அவர்களுக்கு கொடுத்துருவாங்க. மறு உலகத்தில் அவங்களுக்கு ஒன்றும் இருக்காது. அதனால சஹாபாக்கள் வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒன்றும் சோதனை நடக்கலண்டா தான் கவலைப்பட்டாங்க. ஒருவேளை அல்லாஹு தாலா நம்மளை மறுமையில குடிக்க இருக்கிறானோ என்ன செய்தார்கள், கவலைப்பட்டார். இந்த உலகத்துல அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள் யார்? மிக அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள் ரசூல்மார்கள். மிக அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள் இந்த உலகத்துல. கஷ்டங்களை தாண்டி தாங்கினார்கள் ரசூல்மார்கள். ரசூல்மார்கள் அல்லாஹு தாலாவுக்கு இந்த மனித சமூகத்தில் மிக நெருக்கமானவர்கள். அதை அடுத்து அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அதுக்கு பிறகு நல்லடியார்கள். ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவன் சோதிக்கப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்போ சோதனை என்பது எந்த வடிவத்திலையும் எங்களுக்கு என்ன செய்யலாம், வரலாம். எங்களுக்கு மிச்சம் நெருக்கமானவர்களுடைய உயிர் போவதன் மூலம் ஏற்படலாம். எங்களுடைய தொழிலில் நஷ்டம் ஏற்படுறதின் மூலம் என்ன செய்யலாம், சோதனை வரலாம். அல்லது உடம்புல நோய் வாரதின் மூலம் சோதனை வரலாம். எங்களுக்கு மிச்சம் நெருக்கமானவர்கள் நோய்வாய்ப்படுவதனால சோதனை வரலாம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். இப்போ சோதனை என்பது எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எங்களுக்கு என்ன செய்யும், வரும். ஆனால் அதனுடைய வடிவங்கள் வித்தியாசப்படும். சிலது பெருசாக இருக்கலாம், சிலது சிறிதாக இருக்கலாம். எத்தகைய சோதனையாக இருந்தாலும் ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையில் அவன் நடுநிலை பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும். உம்மத்தன் வசத்தா. அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய சமூகத்தை பற்றி சொல்கிற நேரம் உங்களை நாங்கள் நடுநிலையான சமுதாயமாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டு. அப்போ அவங்க எல்லை மீறி போகவும் மாட்டாங்க, அதே நேரம் மொத்தமாக காஞ்சி ஒன்றுமில்லாமல் வறண்டு போகையும் மாட்டாங்க. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஒரு பேலன்ஸ் தன்மையோட நடுநிலையான சிந்தனை உடையவர்களாக அவர்கள் இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிலிய காலத்தில் இருந்த பண்பாடுகளில் எந்த பண்பாடுகள் தடை செய்யப்பட்டதோ, மோசமானதோ, பொருத்தமற்றதோ அவைகளை தடை செய்தார். எது வந்து நல்லதோ அதை அவங்க தடை செய்யலை, எது நல்லதோ அதை தடை செய்யலை. ஜாஹிலிய காலத்தில் உண்மை சொல்வதை அந்த மக்கள் விரும்பினார்கள். உண்மை சொல்றதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு பேர் வச்சிருந்தாங்க, உண்மையாளர்கள். ஏன்னா உண்மை சொல்றதை அவங்க விரும்பினாங்க. விருந்தாளிகளை கௌரவிப்பதை அவர்கள் என்ன செய்தார்கள், விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதெல்லாம் என்ன செய்யலை, தடுக்கலை. வாக்குறுதி மாறாம இருக்கிறத, வாக்குறுதி பேணுறதை அவங்க என்ன செஞ்சாங்க, விரும்பினாங்க. யாரு தனக்கிட்ட அபயம் கேட்டானோ அவனை பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன செய்வார்கள், முயற்சி செய்வார்கள். ஜாஹிலிய காலத்தில் இருந்த பண்பு, ஒருவர் போய் ஒரு கூட்டத்துக்கிட்ட அபயம் கோரி நுழைந்து விட்டாராக இருந்தால் அவரை பாதுகாப்பது அந்த கோத்திரத்தினுடைய கடமையாக அவங்க எடுத்துக்கொள்வாங்க. அவரை பாதுகாக்கிறதுக்காக அடுத்த கோத்திரத்தோட போராட வேண்டி வந்தாலும் என்ன செய்வாங்க, போராடுவாங்க. அப்படி என்னோட பாதுகாப்பு கோருகிறவர்களை பாதுகாக்கின்றவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இப்போ இஸ்லாம் அதை தடுக்கல, அங்கீகரிக்குது. உங்கள்கிட்ட ஒருத்தன் பாதுகாப்பு கோரினால் அவனுக்கு அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்தை சொல்ற வரைக்கும் பாதுகாப்பு கொடுங்க. இஸ்லாம் என்ன செய்யுது, குர்ஆன் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிலிய காலத்தில் இருந்த, இஸ்லாம் வருவதற்கு முன்னர் இருந்த நல்ல பண்பாடுகளை தடுக்கவில்லை. எதெல்லாம் மோசமான பண்பாடுகளாக இருந்ததோ, மனிதனுக்கு ஆபத்தான பண்பாடுகளாக இருந்ததோ அது தடுத்தான். ஒருவர் மரணித்ததற்கு பிறகு முகத்தில் அறைந்து கொள்வது ஒரு நடுநிலை தன்மையுடையவனுடைய அடையாளம் கிடையாது. அவன் வந்து அவனுடைய கொன்றோலை மீறி போயிட்டான் என்னதுக்கான அடையாளம் தான் அது. அப்போ நம்மளோட கொன்றோலுக்குள்ளே நம்ம இருக்கோம், நம்மளோட மனது நம்மளோட கொன்றோலுக்குள்ளே இருக்கணும், நம்மளோட உடல் உறுப்புகள் நம்மளோட கொன்றோலுக்குள்ளே இருக்கணும். அதுதான் ஒரு ஒரு நோமலான மனிதனுக்குரிய அடையாளம். அப்போ அவன் அவனை அவனுக்கு அவனையே அவன் தாக்கி கொள்கிறானாக இருந்தால் அவனுடைய கட்டுப்பாட்டில் அவன் இல்லை, அவனுடைய மனது அவனுடைய உடல் உறுப்புகள் அவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த நிலை என்ன கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார். அப்போ எங்களுக்கு வந்த சோதனைக்காக நாங்கள் கன்னத்தில் அறைந்து கொள்வது, இப்போ கன்னத்தில் அறைந்து கொள்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரதானமாக சொல்லியிருக்கிறார். ஏன் அதிகமாக ஒரு ஆள் அடிச்சுக்கிறது என்னத்தில், ஏதாவது கஷ்டம் வந்தால் அவரை மீறின சோகம் நடந்தால் அதிகமாக அடிச்சுக்கிறது என்னத்தில், கன்னத்தில் அடிச்சுக்குவார். அது அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறிப்பிட்டுள்ளார். உடம்புல எந்த பக்கத்தில் அடித்தாலும் இந்த ஹதீஸுக்குள்ள அது வரும். உடம்புல எதில் அடிச்சுக்கிட்டாலும் அது என்ன செய்யும், வரும். கன்னத்தில் அடிக்கிறது பிரதானமாக எல்லாரும் பயன்படுத்துறதுன்றதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி சேட்டு பக்கெட்டை கிழிக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே பக்கெட்டை சொல்லிக்கிறாங்க. ஏன் கூடுதலாக கிழிபடுறது என்ன, அதான் சண்டையிலையும் முதலாவது கிழிபடுறது அல்லது கூடுதலாக கிழிபடுறது அதை தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு லேசாக கிழிக்கக்கூடிய ஒன்று என்ன அது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பிரதானமாக சொல்லி காட்டிக்கிறாங்க. ஒருத்தன் சேட்டையே கிழிச்சிட்டு கத்துறானண்டா, சேட்டு பக்கெட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதோட பெருசு என்ன, சேட்டு. சேட்டையே கிழிச்சிட்டு கத்தினால் அதுவும் என்ன கூடாதான். அது மாதிரி பெண்களை பொறுத்த வரையில் அவங்க என்ன போட்டிருக்கிற என்ன உடுப்பு உடுத்திருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, ஒன்றும் அவங்களுக்கு என்ன செய்யாது, விளங்காது. எல்லாத்தையும் அள்ளி எறியக்கூடிய தன்மையெல்லாம் என்ன செய்யும், வரும். அதெல்லாம் இந்த ஹதீஸுக்குள்ளே என்ன செய்யும், அடங்கும். நான் எங்களோட உடம்புல தாக்கிக்கிட்டு அழுகுறது, அது மாதிரி எங்களோட ஆடைகளை எங்களோட பக்கெட்டுகளை கிழித்து கொண்டு அழுவது, அது மாதிரி ஜாகிலிய காலத்தில் சொன்ன விஷயங்களை சொல்லிக்கிட்டு அழுகிறது. உதாரணமாக என்ன, எனக்கு வந்த கேடு என்று சொல்லி என்ன செய்கிறது, அழுகிறது. நாசமே என்று அழுகிறது. என்ன யார் இனி பாதுகாக்க போகிறான்னு என்ன செய்கிறது, சொல்கிறது. இதெல்லாம் என்ன இல்லை, ஒரு அல்லாவை நம்பின ஒரு ஆள் பயன்படுத்துகிற வாசகம் அல்ல. இவ்வளவு நாள் நீங்கள் தான் எனக்கு உழைச்சி தந்தீங்க, இனி யாரை என்ன பாதுகாக்க போகிறான்னு சொல்லிடுமா ஒரு முஸ்லீம்? சொல்லிடல. அது வந்து ஜாகிலிய கால பண்பாடு. நீங்கள் தான் இவ்வளோ நாள் உழைச்சி தந்தீங்க, இனி என்ன யார் பாதுகாக்கிற என்று சொல்லிடலாம். ஏன் உனக்கு உணவளித்ததும் உன்னுடைய கணவனுக்கு உணவளித்ததும் அல்லது உன்னை பிள்ளைக்கு உணவளித்ததும் யாரு? அல்லாஹ் தஆலா. நஹ்னு நர்சுகுக்கும் வய்யாஹும். அல்லாஹ் தஆலா சொல்றான், நாங்க தான் உங்களுக்கும் உணவளிக்கிறோம், அவர்களுக்கும் உணவளிக்கிறோம். என்ன, நாங்க தான். இப்போ நாங்கள் கல்யாணம் முடிச்ச உடனே எங்களுடைய மனைவிக்கு கிடைக்க வேண்டிய ரிஸ்க் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், எங்களினூடாக அனுப்புறான். அவ்வளவுதான் வித்தியாசம். நாங்கள் சிங்கிளா இருக்கும் போது கொஞ்சம் தொழில் செஞ்சிருப்போம். கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு பிள்ளை குட்டி வந்ததுக்கு பிறகு என்ன செய்வோம், கொஞ்சம் கூடுதலாக வருமானத்தை தேடுறதுக்காக என்ன செய்வோம், முயற்சி செய்வோம். எங்களோட தொழிலும் கொஞ்சம் என்ன செய்யும், பெருகும். இப்போ என்ன விளக்கம் என்றால், எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட மனைவிக்கு, எங்களுடைய தாய் தகப்பனுக்கு கிடைக்க வேண்டியது அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், எங்களினூடாக கொடுக்குறானே தவிர அது எங்களுக்கு மாத்திரம் கிடைத்தது அல்ல. இப்போ நாங்கள் விட்டுட்டு விலகிட்டால் அந்த மனைவியோ அல்லது பிள்ளைகளோ என்ன செத்தா போகிறாங்க இல்லை. அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு அடிப்படையில் அவர்களுக்கு என்ன செய்வான், அவர்களுடைய ரிஸ்கை கொடுப்பான். அப்போ ஈமானுக்கு முரணான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு அழுவுறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தடை விதிக்கிறார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுடைய வழியில் இல்லை என்று சொல்வதன் மூலம் இந்த மூன்று காரியங்களும் பெரும் பாவங்களாக என்ன செய்யப்படுகிறது, சுட்டிக்காட்டப்படுகிறது. ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது செய்தி, அன் அபி மாலிக் அல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அர்பஉன் ஃபி உம்மதி மின் அம்ரில் ஜாஹிலியா லா யத்ருகூனஹுன்ன. என்னுடைய சமூகத்திலே நான்கு விஷயங்கள் இருக்கிறது, அது ஜாஹிலிய காலத்தில் நடந்த வேலை, அதை என்னுடைய சமூகம் விடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். முதலாவது என்ன, அல் ஃபஹ்ரு ஃபில் அஹ்சாப், தன்னுடைய பரம்பரையை சொல்லி தன்னுடைய குடும்பத்தை சொல்லி பெருமை அடித்துக் கொள்வது. வத்தஅனு ஃபில் அன்சாப், அடுத்தவர்களுடைய பரம்பரையில குடும்பத்தில் உள்ள குறைகளை சொல்லி என்ன செய்கிறது, விமர்சிக்கிறது. வல் இஸ்திஸ்காஉ பின் நுஜூம், நட்சத்திரங்களை கொண்டு மழை தேடுவது, நட்சத்திரங்களிடம் மழையை பொழிவிக்குமாறு வேண்டுவது. வன்னியாஹது அலல் மையித்தி, மையித்துக்காக கூச்சலிட்டு கத்துவது. வகால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்நாயிஹது இதா லம் ததுப் கப்ல மௌத்திஹா, கூச்சலிட்டு அழுகின்ற பெண் அவள் மரணிப்பதற்கு முன்னர் தௌபா செய்யவில்லை என்றால் துகாமு யௌமல் கியாமத்தி அலைஹா சிர்பாலுன் மின் கத்திரானின் வதிர்உன் மின் ஜரபின், ரவாஹு முஸ்லிம். என்ன, மரணிக்கிறதுக்கு முதல் அந்த பெண் தௌபா செய்யவில்லை என்றால் நாளை மறுமையில் நெருப்பிலாலான ஒரு ஆடை அணிவிக்கப்படுவாள், அதற்கு மேலால் இரும்பிலாலான ஒரு கேடயம், ஒரு ஒரு ஆடை, இன்னும் ஒரு ஆடை அவளுக்கு அணிவிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த ஹதீஸில் எங்களுக்கு முதலாவது கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்றால், ஜாஹிலிய காலத்தில் இருந்த சில விஷயங்கள் இந்த சமூகத்தை விட்டு என்ன செய்யாது, போகாது, அது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்கிற விஷயம் எங்களுக்கு சொல்லப்படுது. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு எங்களுக்கு இங்கே உணர்த்தப்படுகிறது. இப்ப நாங்க பின்னுக்கு சொன்ன விஷயங்கள் எங்களோட சமூகத்தில் இருந்துட்டு இருக்கா இல்லையா? இருந்துதான் இருக்கு. எனவே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னறிவிப்பு உண்மையானது, அது ஒரு போதும் பொய்த்து போகாது. அல்லாஹு தாலாவின் ஊடாக முக்காலத்தையும் அறிந்த அல்லாஹு தாலாவினுடைய ஏற்பாட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களாக இவை இருக்கின்றன என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்தது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய தடை செய்யப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று பரம்பரையை சொல்லி பெருமை அடித்துக் கொள்றது. என்னுடைய தந்தை இப்படியானவர், என்னை பாபா பற்றி உங்களுக்கு தெரியுமா, என்னுடைய சகோதரங்களை பற்றி தெரியுமா, எப்படியான ஆக்கள்னு தெரியுமா, நாங்கள் மூன்று ஹஜ்ஜி செஞ்ச பரம்பரை, அல்லது கப்பலில் ஹஜ்ஜிக்கு போன ஆக்கள், அல்லது என்ன இப்படி செஞ்ச ஆக்கள் அப்படி செஞ்ச ஆக்கள், இந்த ஊரையை கட்டி காத்தாக்கள், அப்படி வந்தாக்கள்னு சொல்லி தன்னோட பரம்பரையினுடைய பெருமைகளை சொல்லி தன்னோட குடும்பத்தில பெருமைகளை சொல்லி என்ன செய்யறது, பெருமை அடித்துக் கொள்றது. இது ஜாஹிலிய கால பண்பாடு. அடுத்தவர்களை பற்றி கதைக்கும் போது அவங்களோட நல்லதை கதைக்கிறல, என்னதை கதைக்கிற, அவனை பற்றி தெரியுமா, அவனோட குடும்பத்தை எப்படிப்பட்டது தெரியுமா, அவனோட சகோதரங்கள் எப்படிப்பட்டாக்கள் தெரியுமான்னு அவரை பற்றி விமர்சிக்கும் போது அடுங்களுடைய அவர்களுடைய குடும்பத்தினுடைய குறைகளை, அவர்களுடைய சகோதரர்களோட குறைகளை சொல்லி, அல்லது பரம்பரையில் உள்ள குறைகளை சொல்லி அவங்கள என்ன செய்யறது, மட்டம் தட்டுறது அல்லது விமர்சிக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் அவனவனை பற்றி தான் கேள்வி கணக்கு கேட்கப்படுவானே தவிர அடுத்தாக்களை பற்றி இல்லை. அதை நாங்கள் என்ன செய்யணும், முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மகளே, உனக்கு அல்லாஹுவிடமிருந்து பாதுகாப்பை என்னால் ஏற்படுத்தி தர முடியாது. இந்த உலகத்தில் எதை நீ கேட்கறனாலும் கேட்டுக்கோ. அடுத்தது உண்ட அமல் நீ தான் என்ன செய்யணும், உண்ட அமலை வச்சு தான் நீ பாதுகாப்பு பெறணும். ரசூலுல்லாவுக்கு எந்த நிலைமைண்டா, நம்மளை யார், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் கன்ஆன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஏற்றுக்கொள்ளலை. அவர் கடைசி வரைக்கும் என்ன செய்யறாரு, கனானுக்கு பிரச்சாரம் செய்யறார். அவனை ஏற்றுக்கொள்ளலை. அவனுக்கு வெள்ளம் வரப்போது நீ அழிய போறாய்டா, வாடா இந்த கப்பல்ல வந்து ஏறுறா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளு என்று சொல்லி என்ன செய்தார், சொல்லி பார்த்தார். ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனா என்ன சொன்னான், சஆவி இலா ஜபலின் யஸிமுனி மினல் மா, நான் இந்த மலைக்கு மேலே ஏறுவேன், அது என்ன நெருப்பில் இந்த இந்த தண்ணியிலிருந்து வெள்ளத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளும், நான் உயரத்துக்கு போயிடுவேன் சொல்லுது போற. அப்படி சொல்லி கொஞ்ச நேரத்தையால் அவர் பார்த்துட்டு இருக்கக்குள்ளேயே தண்ணி வந்து அவனை அடிச்சுட்டு போகுது. அப்ப அல்லாஹு தாலா கிட்ட அவர் என்ன செய்யறாரு, முறையிடுறார். இறைவா, அவன் என்னுடைய மகன், உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது அப்படின்னு சொல்லி முறையிடுறார். அவனை பாதுகாக்க சொல்லி முறையிடுறார். முறையிட்டோன்னா அல்லாஹு தாலா சொல்றான், நூஹே, அவன் உன்னுடைய மகன் அல்ல, அவனுடைய செயல் உன்னுடைய மகன் செய்யக்கூடிய செயல் அல்ல, உனக்கு அறிவில்லாத விஷயத்துல நீ தலை போடாதன்னு திரும்ப அவர் தௌபா செஞ்சு அல்லாஹ் கிட்ட என்ன செஞ்சிடறார், நின்றுறார். அப்ப ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய செயற்பாட்டை வைத்துத்தான் விமர்சிக்கப்பட வேண்டும், அவனுடைய செயற்பாட்டை வைத்துத்தான் அவனுக்குரிய கூலி அமைகிறது என்பதை இஸ்லாமியங்களுக்கு என்ன செய்கிறது சொல்லி காட்டு. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல இதுக்கு நிறைய உதாரணங்களை என்ன செய்யறார் சொல்றார். லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி ஃபிரௌனை என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை. அப்போ அவ வந்து என்ன செய்கிறா? முஸ்லீமாக இருக்கிறா, அவன் காவிரா போகிறான். மனைவி முஸ்லீமாக இருந்ததுக்காக அவர் என்ன செய்வார்? தப்புவார்னு கிடையாது. நிறைய உதாரணங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இள வயதில் பாதுகாத்து அவருடைய சாச்சா அபூ தாலிப். யாரும் யாருக்கும் என்ன செய்ய இயலாது, பொறுப்பு நிற்க இயலாது என்று நிற்கிற நேரம் அடுத்தவர்களுடைய அமலை சொல்லி நீ பெருமை அடித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தவர்களுடைய குறையை சொல்லி இன்னொரு ஆளை விமர்சிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அவர் என்ன செய்தார் என்ன செய்யவில்லை என்பதுதான் அவர் நல்லவரா தீயவரா என்பதை தீர்மானிக்கும். அவருடைய கூலியும் அதை வைத்துத்தான் அமையும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இந்த ஹதீஸில தடை செய்திருக்கக்கூடிய விஷயம் என்னென்றால், நட்சத்திரங்களிடம் மழைகளை என்ன செய்வது, கோருவது. எங்களுக்கு பழைய ஆட்களுக்கு சொல்லுவாங்க, அடிவானத்தில் ஒரு வால் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரம் வந்தால் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. நட்சத்திரம் வந்தால் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. அப்படி சொல்றது சரியா பிள்ளையா? இல்லை. அப்படி யாருமே என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு காலையில வெளிச்செலும்புறாங்க, சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, நேற்றிரவு உங்களில் சிலர் என்ன செய்தீர்கள், ஒரு நட்சத்திரத்தின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு போயிட்டாங்க, சிலர் வந்து நட்சத்திரத்தின் காரணமாக இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்றாங்க. என்ன யார சொல்லலான்னு கேட்ட நேரம், யாரெல்லாம் இந்த நட்சத்திரத்தின் காரணமாக மழை பெய்தது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹுவை நிராகரித்து நட்சத்திரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹுவின் நாட்டத்தினால் மழை பெய்தது என்று யார் சொன்னார்களோ அவர்கள் நட்சத்திரத்தை நிராகரித்து அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னார். அப்ப உலகத்தில் எல்லாம் எந்த பொருளாலையும் எதனாலையும் எதுவும் என்ன செய்யாது, நடக்காது. ஆனா அடையாளங்களை அல்லாஹ் வச்சிருக்கான். அடையாளங்களை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கான், வச்சிருக்கான். மழை வாரம்னா என்ன செய்யும், இருட்டும். அடையாளம். இருட்டினா மழை வந்துதான் ஆகணுமா? இல்லை இல்லை. வெயில் டைம்லையும் என்ன செய்யும், மழை பெய்யும். அடையாளம். இப்போ நீங்கள் மழையில உங்களோட புள்ள ஓடி திரியுது, நனைஞ்சு திரியுது, என்ன சொல்லுவீங்க? மழையில நனையாத காய்ச்சல் வந்துடும்னு சொல்லுவீங்க. மழையில நனைஞ்சால் காய்ச்சல் வரலாம். மழையில நனைஞ்சா கட்டாயம் காய்ச்சல் வந்துதான் ஆகணுமா? அல்லாஹு தாலா அடையாளங்களாக சிலதை என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். இந்த உலகத்துல காரண காரியங்களோட விஷயங்களை என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அது அடையாளங்களே தவிர அவைதான் மழையை கொண்டு வருகிறது, அவைதான் இந்த உலகத்திலே நோயை கொண்டு வருகிறது, அல்லது அதன் மூலம் தான் அருள் கிடைக்கிறது என்பது அல்ல என்கிறத இந்த செய்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அது மாதிரி மையத்திற்காக கூச்சலிட்டு அழுவது, ஓலமிட்டு கொண்டு அழுவது, இதை கூடுதலாக செய்யறது யாரு? கூடுதலாக யார் செய்யறது? பெண்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, கூச்சலிட்டு அழக்கூடிய பெண் தௌபா செய்யவில்லை என்றால் சொல்றாங்க. ஏன்? பெரும்பாலும் அவங்க தான் இதை செய்யறது. சிலாக்கள் இருக்காங்க, ஆம்பளையிலையும் என்ன செய்யறாங்க, சிலாக்கள் இருக்கிறார்கள், அது குறையும். ஆனால் பெரும்பாலும் இதை செய்யறது என்ன, பெண்கள். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சுட்டி காட்டி, இதுக்கு தௌபா செய்யலைன்னால் நாளை மறுமையில நெருப்பிலான ஆடைகள் அணிவிக்கப்படும் என்று என்ன செய்கிறார் சொல்றார். அப்ப எந்த அளவு பாரிய குற்றம்ங்கிறத இந்த செய்தி எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ், அன் அப்துல்லாஹி இப்னு ஜாஃபர் கால லம்மா ஜாஅ நஅயு ஜஅஃபர் ஹீன குதில قال النبي صلى الله عليه وسلم اصنعوا لآل جعفر طعاما فقد أتاهم ما يشغلهم ما يشغلهم. எங்களுக்கு தெரியும், முஅத்தா போர்ல ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் ஹதீஸ்ல பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அறிவிச்சாங்க. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததற்கு பிறகு சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாஃபருடைய குடும்பத்திற்காக நீங்கள் உணவு சமைத்து கொடுங்கள். ஏனென்றால் இப்போது அவர்கள் உணவு சமைக்கிற நிலையில இல்லை, உணவு சமைக்கிறத தடுக்கக்கூடிய காரியம் நடந்திருக்கிறது, அதனால அவங்க பசியோடு இருப்பாங்க, உணவு சமைப்பா சமைக்காம இருப்பாங்க, அவர்களுக்காக உணவு சமைத்து கொடுங்கள் என்று சொன்னாங்க. அப்ப மையத்து வீட்டில் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுங்கை இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்கிறது சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்னென்றால், ஒரு ஆள் மரணித்தால் அந்த வீட்டுக்கார ஆக்களுக்காக பக்கத்து வீட்டுக்காராக்கள் மத்தாக்கள் என்ன செய்யணும், சாப்பாடு சமைச்சு கொடுக்கும். ஆனால் நம்மட நிலைமை எப்படி, அவங்கள்ட்ட போய் சாப்பிட்ற நிலைமை. இலங்கையில ஷாஃபி மதஹபை என்ன செய்யற பின்பற்றுறன்னு சொல்றாங்க. ஆனால் ஷாஃபி இமாமும் கூட, ஷாஃபி இமாம் ஷாஃபி மதஹபுடைய முக்கியமான அறிஞர் இமாம் நவவி ரஹிமுல்லா அவர்கள் கூட என்ன செய்யறாங்க என்றால், மையத்து வீட்டில் சாப்பாடு சமைக்கிறது, மையத்து வீட்டுக்கார ஆக்கள் அந்த மரணித்த ஆக்கள் சாப்பாடு சமைக்கிறது, அந்த குடும்பம் சாப்பாடு சமைக்கிறது, அடுத்த ஆக்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கிறது கூடாது. அது சில நேரம் ஹராமானதாக ஆகும், சில நேரம் மக்ரூஹ் ஆகும், வெறுக்கத்தக்கதாகும்னு சொல்றாங்க. நம்மடாக்கள் என்ன செய்கிறாங்க, ஜனாசா அடக்கி முடிஞ்ச உடனே சாப்பாடு. சில ஏரியாக்களுக்கு போனோம்னால் ஜனாசா அடக்கி முடிஞ்ச உடனே சகன் சாப்பாடு என்ன செய்யுது நடக்கும். அப்போ அது ஒரு ஒரு மையத்து வீடுன்ற அந்த ரூஹானியத்தை, அந்த உணர்வு என்ன செய்யுது எனக்கு இல்லாமல் போகும். சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, மையத்து வீட்டில் சாப்பிட்றதாக இருந்தாலும் மறைத்து என்ன செய்யணும், சாப்பிட்டு கொள்ளணும். ஏன்னா அந்த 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 உணர்வு இருக்காது, அந்த உயிரோட்டம் மட்டும் என்ன செய்யும், இல்லாமல் போயிடும். சாப்பாடும் அங்கால இங்கால சாப்பாடு கொடுக்குறேன், பரிமாறுறேன், கையை கழுவுறேன், சாப்பிட்றேன், இது அந்த உணர்வு இருக்காது. மௌ மைய மையத்து மௌத்தா என்ன உணர்வு என்ன செய்யாது, இருக்காது. அப்போ அந்த உணர்வை மதித்து அடுத்த ஆக்களுடைய மையத்து வீட்டுக்கார ஆக்கள் ஏற்கனவே சோகத்தில் இருப்பாங்க. அப்படி சோகத்தில் இருக்கிறார்கள் சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம சாப்பாடை கொண்டு வந்தோம்னா என்ன செய்வோம், வா வாண்டி பின்னாலே திரிஞ்சு இழுத்துட்டு போய் எப்படியாவது சாப்பாட்டை கொடுப்போம். அப்படியான ஆட்களை எங்களுக்கு சாப்பாடு பகிர வைக்கிறது, இப்படியான ஆட்களை கொண்டாந்து எங்களுக்கு சாப்பாடை கொண்டாந்து தர வைக்கிறது, எங்களுக்கு சாப்பாட்டை பகிர வைக்கிறது எவ்வளோ மனிதாபிமானமற்ற ஒரு வேலை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்னென்றால், மௌத்தாயின வீட்டில் நாங்கள் போய் சாப்பிட்றதல்ல, அவங்கள சாப்பாடு சமைச்சு தர வைக்கிறதல்ல, நாங்கள் அவங்களுக்காக சாப்பாடு என்ன செய்யணும், சமைச்சு கொடுக்கணும். சில நேரம் வெளியூர்ல இருந்து ஆட்கள் என்ன செய்வாங்க, மௌத்தாயின வீட்டுக்கு வருவாங்க. அந்த நேரம் முடியுமான வரைக்கும் அடுத்த ஆட்கள் அவங்களுக்காக சமைச்சு கொடுக்கறதுல தப்பு இல்லை. அல்லது வேறு ஒருத்தரும் இல்லை, இவங்க வெளியூர்லேருந்து வராங்க, சாப்பிட்றதுக்கு வழியே இல்லை என்றால் அந்த நேரம் மையத்தூட்டாக்கள் சமைக்கிறதுக்கு ஏதாவது நிர்பந்த காரணங்கள் இருக்கு. அப்படி இல்லாத வரைக்கும் முடியுமான வரை அடுத்தவர்கள் அவர்களுக்காக சமைத்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலாக இருக்கிறது. வல்லோன் அல்லாஹு தாலா இந்த வழிகாட்டல்களை தெரிந்து புரிந்து நடைமுறைப்படுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.